மெதுவா மெதுவான்னு சொன்னேன். ஆ, மெதுவா. Very good. போய் உட்காருங்க. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. போமா ரக்ஷனா, போய் உட்காந்துக்கோ. அடுத்தது கவாஷினி, பார்த்து பண்ணணும். ஆ, குட், வெரி குட். ம், அப்படியே. ஆ, குட். போய் உட்காந்துக்கோ. ஆ ஆ, பார்த்து மெதுவா. ம், வெரி குட். ஓகே, போய் உட்காந்துக்கோ. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. ம், என்னம்மா ரொண்டி அடிச்சுக்கிட்டு போகிற? அச்சோ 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 அச்சோ, மேலே விழுந்துருவீங்க, ஒழுங்கா நடக்கணும். ஆ, கனவு பாரு அழகா. ஆ, கனவு கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுது. ஆனால் வரமாட்டேங்குது கேமுக்கு. ஆ, கார்த்திஷா, பார்த்து பார்த்து. ஆ, ஓகே. ம், ஓகே ஓகே. ம், ஆ, பார்த்து பார்த்து கிருத்திகா, பார்த்து. ஆ, ஐய், குட்ரி, வெரி குட்ரி இது. ம். ஆ, பார்த்து நிலஞ்சனா, நீ கால் வச்சு வச்சு நடடா. பாவாடையை தூக்கிக்கோ, பாவாடையை தூக்கிக்கிட்டு நட. ஆ, என்ன குறுக்கலெல்லாம் போகிறீங்க? ஆ ஆ, சரி, ஓகே. நிலஞ்சனா, தாண்டி தாண்டி நடந்து வா. என்ன? சரி, ஓகே. ஆ, எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ண நிலஞ்சனாவுக்கு. இடியான். ஆ, வா. அடுத்த சஸ்வந்த் வா. என்னடா, என்னம்மா நடக்கிற? நல்லா ஜம்ப் பண்ண. என்ன? ஆ, அடுத்தது சஸ்வந்த். அம்மா, அந்த வா. ஆ, ஜம்ப் பண்ணு. ம், வெரி குட், குட். ஆ, அம்மா. ஆ, okay okay. ஆ, okay, done. Okay, அடுத்தது. ஆ, ஏ, சிரிக்கக்கூடாது. ஜம்ப் பண்ணுப்பா விஷ்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ம், ஏதோ நடந்துக்கிறது ஒரு ஒரு ஆ, நெக்ஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணு. கடைசி பாட்டில் பண்ணல பாரு. திரும்புடா விஷ்ணு, திரும்பு. அடுத்தது வாமா மகிழினி. ஆ, தாண்டி வா, தாண்டி நட. அதை தாண்டு, தாண்டி வாமா. ம், ஓகே, தாண்டி நட. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.
மகிழினி போ.